தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மற்றும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆவணங்கள் அனைத்தையும் சேகரிக்கப்பட்டதாகவும் தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே கொடைக்கானலூருக்கு ஏழு நாட்கள் பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐந்து நாட்களுடன் திரும்பி சென்னைக்கு வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் கைது நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை நீக்குவதாக தற்பொழுது வெளியான தகவலை அறிந்தவுடன் அவசர அவசரமாக கொடைக்கானலூரில் இருந்து கொண்டு ஸ்டாலின் அவர்கள் சென்னை திரும்பி வந்தார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மகனும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கு சென்றது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்தல், குட்கா அதிக அளவில் வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் தமிழகம் என்றாலே போதை மருந்து கடத்தல் என்ற மாநிலம் என்ற பெயரை திமுகவினர்கள் சூட்டிவிட்டார்கள் என்ற பலரும் குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பத்திற்குத்தான் லாபத்தை பகிர்ந்தளித்ததாகவும், அதாவது ரியல் எஸ்டேட் மற்றும் தயாரிப்பு நிறுவனங்களை தொடங்கி என்னை பினாமியாகத்தான் செயல்பட வைத்தார்கள் என்ற வாக்குமூலத்தை போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் ஜாபர் சாதிக் அவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த தகவல் உளவுத்துறை மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்தவுடன் தான் அவசர அவசரமாக ஆதாரங்கள் அனைத்தையும் அளிப்பதற்காக லண்டனுக்கு விரைந்து செல்லுமாறு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கூறியதாகவும், கொடைக்கானலூரில் இருந்து தனி விமானத்தின் மூலமாக யாரிடமும் சொல்லாமல் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். அதற்கு பிறகுதான் ஓய்வு எடுப்பதற்காக லண்டனுக்கு சென்றார் என்ற தகவலும் திமுகவினரால் பகிரப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் திமுகவில் உள்ள ஒட்டுமொத்த கோபாலபுர குடும்பத்தில் உள்ள முக்கியமான நபர்கள் அனைவரும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான அனைத்து வேலைகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் செய்து முடித்துவிட்டதாகவும், இன்னும் நான்கு நாட்களில் இரண்டு நபர்கள் கைது செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. முதலாவதாக சபரீசன் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். அதற்கு பிறகு ஒவ்வொருவரும் கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்கான ஆவணங்களை திரட்டி செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் ஜாமீனை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதே நிலைமை கோபாலபுர குடும்பத்திற்கு வரும் என்றும் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருவேளை தண்டனை வழங்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கு இது ஒரு முக்கியமான பாடமாக மாறும் என்று நமது சேனல் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.